இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, பெரியோரே, நண்பர்களே, குழந்தைகளே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இதோ இந்த இறை வார்த்தைக்காக ஜெபித்து கொண்டிருந்த மக்கள், ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கின்ற மக்கள், உம்முடைய அருள்கரம் இந்த மக்களோடு இருக்கட்டும். தூய ஆவியின் அருள் இந்த மக்களோடு இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையை ஜெபிக்கும் போதெல்லாம் இதனுடைய அபிஷேகம் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இறை வார்த்தையை முழந்தாள் படியிட்டு கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இவர்களுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கட்டும். இன்று தொடங்குகின்ற இந்த வாழ்க்கையின் ஆற்றல் அபிஷேகம் இவர்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாளில் இவர்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் ஆசீர்வதியும். இவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாயும், இவர்களுடைய மன்றாட்டுகளுக்கு செவிசாயும், இவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி, இதய ஆவல்களை நிறைவேற்றி, இவர்கள் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் வாழ்வதற்கு உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து இவர்களை திடப்படுத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு இறைவார்த்தைகள். பதினைந்தாவது இறைவார்த்தை, நீதி நெறியில் நடப்பவர், நேர்மையானவற்றை பேசுபவர், கொடுமை செய்து பெற்ற வருவாயை வெறுப்பவர், கையூட்டு வாங்க கை நீட்டாதவர், இரத்த பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர், தீயவற்றை கண்கொண்டு காணாதவர். அடுத்த இறைவார்த்தை பாருங்க, அவர்களே உன்னதங்களில் வாழ்பவர், கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரணாகும், அவர்களுக்கு உணவு வழங்கப்படும், தண்ணீர் தரப்படுவதும் உறுதி என்று சொல்லப்படுகின்றது. அன்புமிக்கவர்களே, நீதி நெறியில் நடப்பவர்கள் யார்? ஒருவர் ஒருவருக்கு கோள் மூட்டி சண்டை மூட்டாதவர்கள், அடுத்தவர் தகர்ந்து போவதை அழிந்து போகின்ற வேலைகளை செய்யாதவர்கள், மற்றவர்களின் பெயரை கெடுத்து அவர்களை தலைகுனிய செய்யாதவர்கள், மற்றவர்களை இல்லாதது பொல்லாதது சொல்லாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களின் சிலுவையை விரும்பாதவர்கள், இவர்கள்தான் நீதி நெறியில் நடப்பவர்கள். நேர்மையானவற்றை பேசுபவர்கள் யார்? பொய், சூது, வாது, வஞ்சகம், சூழ்ச்சி, தீயவற்றை எதுவும் சொல்லாமல் நாவை காக்கின்றவர்கள். நான் அடிக்கடி ஜெபிக்கின்ற ஒரு இறைவார்த்தை உண்டு. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்று. ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்தருளும், என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும் என்று ஜெபிக்கின்ற வழக்கம் உண்டு. என்னை பார்ப்பதற்காக ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஃபாதர், இப்போ எல்லாம் நான் தேவையில்லாம நான் பேசுறது கிடையாது.
நான் வாய் கொண்டு பேசுவது தேவையில்லாத வார்த்தைகளை உச்சரிப்பதில்லை, நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இதனால் தடையற்ற தூக்கம் எனக்கு கிடைக்கின்றது. முன்பெல்லாம் நான் மற்றவங்களை பற்றி குறை சொல்லுவேன், மற்றவங்களை பற்றி இல்லாததெல்லாம் சொல்லுவேன், ஒரு சில நேரத்தில் சண்டை போடுவேன், பழிச்சொல் பேசுவேன். இதெல்லாம் என்னுடைய வழக்கமாக இருந்தது. அப்புறம் எனக்கு தூக்கமே வரல. அப்போ என்ன செய்துட்டேன் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு ஃபாதர் எனக்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் இதெல்லாம் குறைச்சிருங்க, அப்போ உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் என்ன செய்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி பழிச்சொல் சொல்கிறதில்ல, பிறரை பற்றி சூதுவாது பொய் அதெல்லாம் சொல்கிறதில்ல. இப்போ எனக்கு நல்லா தூக்கம் வருகின்றது. அவர்களின் அடுத்தவர்களின் குறையை பற்றி பேசும்போது மன நிம்மதி இல்லாமல் இருந்தேன். இப்போது மற்றவர்களை பழிக்கின்ற காயப்படுத்துகின்ற வார்த்தைகளை நான் தவிர்க்கின்றேன், நன்றாக தூக்கம் வருகிறது என்று சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, பிறரை இல்லாதது பொல்லாதது சொல்லும் போது கண்டிப்பாக நாமும் பாதிக்கப்படுகின்றோம். அடுத்த இறை வார்த்தை என்ன சொல்லுகின்றது? கையூட்டு வாங்க கை நீட்டாதவர்கள். யார்? பிறரின் பொருளுக்கு ஆசைப்பட்டு அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசையில், பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்ற பேராசையில் குறுக்கு வழியில் கையூட்டு சம்பாதிக்கும் பணம் அநீதியானது. இதனால் வீட்டில் மகிழ்ச்சி சமாதானம் இருக்காது அன்புமிக்கவர்களே. அடுத்தது என்ன சொல்கின்றது? தீயவற்றை கண்கொண்டு காணாதவர்கள். இந்த கண் உடலுக்கு விளக்கு. இதன் மூலமாக நல்லவற்றை பார்ப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் வேண்டும். உடலில் இவ்வாறு நாம் நல்லவற்றை பார்ப்பதற்கு பயன்படுத்தினோம் என்றால் உடலில் அருள் நிறையும், ஆண்டவரின் ஆசீர் பெருகும். ஆனால் தீயவற்றை பார்க்க பயன்படுத்தும் போது உடல் இருளால் நிறையும். ஆக இப்படிப்பட்ட குணநலன்கள் இருக்கின்றவர்கள் உன்னதங்களில் வாழ்கின்றவர்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உன்னதங்களில் என்று சொல்லும் போது உன்னதத்தில் இருக்கின்ற கடவுளோடு வாழ்பவர்கள், அவரோடு கரம் பிடித்து நடக்கின்றவர்கள் தான் இந்த மக்கள். கற்பாறை கோட்டைகள் அவர்களது காவல் அரணாகும். கடவுள் அவர்களை முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் மேலாகவும் கீழாகவும் இருந்து காவல் தூதர்களை கொண்டு பாதுகாப்பார். அவர்களுக்கு உணவு வழங்கப்படும், தண்ணீர் தரப்படுவதும் உறுதி என்று சொல்லப்படுகின்றது. அன்புமிக்கவர்களே, அது அந்த உணவு கடவுள் தருகின்ற உணவாக, அவர்களை பாதுகாக்கின்ற உணவாக இருக்கும். தண்ணீரும் இன்னைக்கு கிடைக்கும். எனவே இன்றைய நாளிலே நாம் இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைப்பதற்கு ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நம்முடைய இதயத்திலும் நம்முடைய இல்லத்திலும் வரட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.